டேய் தம்பி எந்திரிடா, ஸ்கூலுக்கு நேரமாகுது. ஏய் எந்திரிடா, ஏழு மணி ஆச்சு, தூங்குறான் பாரு. தூங்குறானா தூங்குற மாதிரி நடிக்கிறானானே தெரியல. சரி இது வேலைக்கு ஆகாது, நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஏய் என்னடா, ஏய் எந்திரிடா எந்திரிடா, ஸ்கூலுக்கு நேரமாகுது. ஏய் எந்திரிக்கிறியா? அப்படியே ஒரே எத்து விடுத்தா, எந்திரடா. அடடடடா, என்ன இவன் எந்திரிக்கவே மாட்டேங்கிறான். ஏய் எந்திரா எந்திரா, அடிச்சாதான் அடங்குவான்னு நினைக்கிறேன். நைட்டு டியூஷன் கணிச்சு ஊர் சுத்திட்டு வந்து கழுத மாதிரி தூங்குறான், அரட்டை அடிச்சுட்டு கொரட்டை அடிச்சுக்கிட்டு.
யாரோ நம்மள அடிக்கிற மாதிரியே இருக்கு. யாரோ?
அடிக்கிற மாதிரி இருக்கா? ஏய் வெளுத்து வாங்கிட்டு இருக்கேன், எந்திரடா.
ஓ, இது அம்மா குரல் தான். என்னம்மா உனக்கு பிரச்சனை? நான் தூங்கி இருக்கேன், போமா.
ஏய் ஸ்கூலுக்கு யார் போவா? நீ தூங்கிட்டு இருந்தா நான் போவனா உனக்கு பதிலா?
நீ போய் தான் பாரு ஒரு நாளைக்கு, அப்பதான் என்னோட கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியும். டெய்லியும் சார்கிட்ட அடி வாங்குறது நானு, வலிக்கிறது எனக்கு தான், உனக்கு இல்ல.
சரி இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்கிற? எந்திரா.
அதனால எனக்கு ஸ்கூல் போக பிடிக்கல. எனக்கு பதிலா இன்னைக்கு ஒரு நாள் நீ போயிட்டு அடி வாங்கிக்கோ.
என்ன கூட கூட பேசுறது நாயி? இந்த போய் அடுப்புல கம்பியை காய வச்சு இந்த வாயில இழுத்துறேன், இது வரேன் எப்படி
இதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன், போமா.
பாருடி. இப்படிதான் இப்படிதான் முழிச்சிட்டு உட்காந்துருக்கா, பள்ளியோட போக மாட்டேன்னு சொல்றான். என்னன்னு கேளு நீ. மா அவன் ஸ்கூல் போவான், நீ போமா, நான் கூட்டிட்டு போறேன் அவனை. கிளப்பி இழுத்து போயிட்டு அவனை பள்ளியிடத்து விடுறேன், இல்லைன்னா உன் ட்ரௌசர் கழண்டுரும். போடி ரெண்டு பேரும். ஏய் தம்பி நீ என் கூட வரியா? நம்ம எல்லாரும் சேர்ந்து படத்துக்கு போகலாம், வாடா.
ஏய் போடி, நான் வரலன்னு சொல்லிட்டேன்.
ஏய் வந்தீன்னா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தெரியுமா? சிவா மாமா வராரு, வந்தீங்கன்னா உனக்கு ஐஸ்கிரீம்ல இருந்து எல்லாமே கிடைக்கும் நீ கேட்கறதெல்லாம். அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
இதோ கிளம்பி வரேன்க்கா.
அப்படி போடு, சீக்கிரம் கிளம்பி வா, நம்ம இன்னைக்கு ஸ்கூல் போற மாதிரி ஜாலியா சுத்திட்டு வரலாம். ஐயோ அப்பா.
ஏய் எங்கம்மா போறீங்க ரெண்டு பேரும்? பேக் எடுக்காம போறீங்க, அதான் கேட்டேன்.
பா இன்னைக்கு ஸ்கூல்ல கல்ச்சுரல் பா, பேக்லாம் எடுத்து வர மாட்டாங்க தெரியுமா? ஃபுட்டும் அவங்களே கொடுத்துருவாங்க. போங்கப்பா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
அப்பா தேவையில்லாம கேள்வி கேட்டுட்டு இருக்காதப்பா, குத்தி விடுவேன்.
யோ அவன் பள்ளிக்கூடம் போற மாதிரி எனக்கு தெரியல, அவனை எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு மெக்கானிக் செட்டில் சேர்த்து விடு, அவன் படிச்சு உருப்பட மாட்டான். ஏடா முறைக்கிற? என்ன முறைக்கிற? முறைக்கிறவங்க என்கிட்ட வச்சுக்காத. அம்மா ஏன் எப்போ பார்த்தாலும் தம்பிட்ட வம்பிழுத்துட்டே இருக்கீங்க? ஏய் உங்களுக்கு என்னடி, அடுத்த வீட்டுக்கு போறவங்க தெரியுமா? அவன் தான் எனக்கு கஞ்சி ஊற்றணும், அப்ப அவன் படிக்கணும்லடி.
ஏய் காலையிலேயே ராக்கு வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு பிள்ளைங்களை கரிச்சு கொட்டிட்டே கிடக்கா பாரு. அம்மா நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் வெளியில கிளம்புங்க, அவளை நான் பாத்துக்கிறேன்.
யோ என்னையா என்ன ஆச்சு? என்ன கரிச்சு கொட்டிட்டு இருக்கேன் நானே? இங்க வாங்க. ஏய் நவருடி, என்ன கரிச்சு கொட்டிருக்கேன்? உன் வீட்டுக்கு வந்து நான் என்ன சுகத்தை கண்டேன்? என்ன வாங்கி போட்டிருக்கேன் இது வரைக்கும்? என்னையா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்? நீ ஒன்றும் தராமையும் நான் குடும்பம் நடத்திட்டு இருக்கேன் தெரியுமா? என் கஷ்டம் எனக்கு தெரியா தெரியும். ஐயோ இன்னைக்கு அப்பா மாட்டினாரு, எனக்கு என்ன நடக்க போகுதுனே தெரியல.
தேவையில்லாம ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, வீட்டை விட்டு கிளம்புவேன்.
பாத்தியா அவன் முளைச்சு மூணு இலை உள்ள வீட்டை விட்டு கிளம்புன்னு சொல்றான். இது புள்ளையா இது புள்ளையா? உன் பத்தி அப்படியே இருக்கும் பிள்ளைக்கு.
பின்ன என்னடி பிள்ளைங்க முன்னாடி இப்படி அடி பேசுவ? நீ பேசுற வாய் தாண்டி அவனு பேசுறான். கடைசியில் நான் இழிச்சு வாங்கிட்டு என்னைய குறை சொல்றான்.
அக்கா நீ என்ன பாத்துட்டு இருக்கா? வாக்கா போலாம்.
டேய் தம்பி அப்படிலாம் பேசாதடா, அம்மா அப்பா கூட சண்டைனா நம்ம வேடிக்கை தான் பார்க்கணும், நம்மளாம் எதிர எதுவும் பேசக்கூடாது.
அக்கா, இந்த வீட்ல எப்ப பார்த்தாலும் சண்டை சண்டை சண்டை. அக்கா, எனக்கு நிம்மதியாவே இல்லை. நான் வீட்டை விட்டு வீட்டை விட்டு கிளம்புவேன் அக்கா.
ஏண்டி பச்சை பிள்ளை எப்படி பேசுறான் பாத்தேடி, அதுக்கு காரணம் நீ தாண்டி, நீ தாண்டி. எதுக்கு இந்த வீட்டுல இருக்க? நீ ஃபர்ஸ்ட் வெளியே போடி.
யோ மேல கையை வேலை வச்சுக்காத. எதுக்கு இப்ப அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? நான் எங்க வீட்டுக்கு போயிருவேன், எங்க அப்பா வீட்டுக்கு போயிருவியா?
ஏய் கிளம்பு முதல்ல, கிளம்புடி கிளம்புடி.
ஐயோ அம்மா அடிச்சுக்காதீங்க, ஏன் இப்படி பண்றீங்க? எனக்கு கஷ்டமா இருக்கு.
அடிச்சுக்கிட்டு சாப்பிடு சாவுங்க எப்படியோ.
உனக்கு மரியாதை அவ்வளோதான்யா. இவ்வளோ குடும்ப கஷ்டத்துலயும் நான் இந்த வீட்டை நடந்து பொழப்பு நடத்திட்டு இருக்கேன், நீ மேலே கை வைக்கிறியா? இரியா உனக்கு இருக்குதியா? நான் போலீஸ்லேயே போய் கம்ப்ளைண்ட் பண்றேன் இரியா.
வாயில வாயில வருது ஒரு போலீஸ் கீலீஸ்ன்ட்டு. போடி, நிறைய கிள கெட்டடி, நீ நிறைய கட்டுடி. போடி வெளியே போடி ஃபர்ஸ்ட், என் வீட்டுல நிற்காத, வெளியே போ.
பா ஏன்ப்பா இப்படி பண்றீங்க? அம்மா பாவம்ப்பா, இப்படி நீங்க அடிச்சுட்டா எங்களால் எப்படிப்பா நிம்மதியா இருக்க முடியும்?
உங்களுக்கு ஒன்றும் தெரியாதும்மா, நீங்க ஃபர்ஸ்ட் உள்ள போ, நீ போய் படிக்கிற வேலையை பாரு போ.
எங்க படிக்கிறது? ஸ்கூல் போகிற நேரத்தில் இப்படி கெடுத்துட்டீங்க. டென்ஷன் ஆகுது, ஒரு நிம்மதியே இல்லை. கல்ச்சுரல் போகலான்னு ஆசை ஆசையே கிளம்பணும். என்னமோ பண்ணுங்க.
இன்னும் என்ன இங்க நின்றுட்டு இருக்க? கிளம்புன்னு.
யோ நீ நல்லாவே இருக்க மாட்டியா? நீ அனுபவிப்பையா? இரியா, நான் போய் எங்கள் அப்பா இழுத்துட்டு வரேன் ஃபஸ்ட்டு.
என்னது என்னது என்ன சொன்ன? உங்க அப்பனை இழுத்து வரியா? உங்க அப்பனை ரெண்டு வெளுக்கணும்னு தானே இருக்கேன், போய் இழுத்து வரியா? அந்த ஆளை.
வரம்பு மீறி பேசிட்டு இருக்கியா? இருக்குதியா? இதுக்குலாம் உனக்கு இருக்குதியா? இரியா வரேன்.
வர வர இந்த வீட்டுல நிம்மதியே இல்லை, கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை. பிள்ளைங்களாலையும் நிம்மதி இல்லை, பிள்ளைங்களுக்கும் நிம்மதி இல்லை, எனக்கும் நிம்மதி இல்லை, இவளால யாருக்கும் நிம்மதி இல்லை. பெத்துட்டுருக்கான் பாரு அவங்க அப்பன் இழுச்ச வாங்கிட்டு ஏந்திரத்தை கட்டி வச்சிட்டான். அன்னைக்கு என் பிள்ளைக்கு ஒண்ணுமே பேச தெரியாது, ஏமாவா அப்பாவின்னு சொல்லி பொண்ணை கட்டி வச்சிட்டான். இன்னைக்கு ஊர்வாயே ஒன்னா பேசிக்கிட்டு என் குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னே வந்திருக்கிறான். விதி யாரை விட்டது? என்னை விட்டுச்சா விட்டுச்சா கல்யாணம் ஒண்ணு கேடு எனக்கு, நான் சன்னியாஸ்திரியா இருந்துக்கலாம். போய் என்ன சொல்றதுன்னு தெரியல, விடுங்க.